புதினாவை நீங்கள் ஒரு முறை இந்த சுவையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நிறைய சாப்பிட்றதுக்கு இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதினா வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பல விதத்தில் இந்த புதினா நமக்கு நம்மளோட உடம்புக்கு தேவையான ஒரு நற்குணங்களை, மருத்துவ குணங்களை கொடுக்கக்கூடியது இந்த புதினா. இந்த புதினாவில் குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது பசியையும் நல்லா தூண்டி கொடுக்கும். நிறைய சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் கூகுளில் புதினாவுடைய நன்மைகள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்ததை விட இன்னும் எவ்வளவு ஆச்சரியமான குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இது ஜீரண சக்திக்கு ச வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் ம உடலில் உள்ள அனைத்து பகுதிகளுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மூளை வளர்ச்சிக்கு உபயோகப்படுது. ஈரலில் பல் இடுக்குகளில் ஈரல்லேருந்து ரத்த கசிவு வருது இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. நமக்குடைய எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடியது இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்சதை விட அற்புத குணங்கள் நிறைய இந்த புதினாவில் இருக்குது. அப்பேற்பட்ட இந்த புதினாவை எந்த விதத்தில் சாப்பிட்டா நிறைய சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு கருத்தில் தான் இந்த குழம்பு ஃபார்மில் கொண்டு வந்திருக்கேன். இது நம்ம பொதுவாக சட்னி செய்வோம், மின்ட்டில் ஜூஸ் கூட செய்கிறோம். அந்த அதே மாதிரி இந்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சாப்பிட்றதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரெசிபி. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கப்படி இந்த குழம்பை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப பயனுள்ள வீடியோ அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Chettinad Cook Book சேனலை நம்ம போடுற ரெசிபிஸ் எல்லாமே அனுபவபூர்வமான ரெசிபிஸு, அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க ரெசிபியை பார்த்துடலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா எடுத்து காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு நல்லா அலசி ரெடியாக வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி நல்லா டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. புதினா நிறைய இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் இப்போ செய்கிறேன். இது நாலு பேருக்கு தேவையான அளவு கரெக்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் செய்முறை விளக்கம் பார்த்தலாம். பேனை பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒரு ஹீப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஹீப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு பருப்பும் ஹீப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன், சீரகம் அகத்தை சீராக்கக்கூடிய சிறுஞ்சீரகம் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், தப்பில்லை. மல்லி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொன்னிறமாக மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் வெந்தயம் சேர்த்து விட்டுடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். இந்த சீரகம், வெந்தயம், மிளகு, மல்லி இது எல்லாமே ஜீரண சக்தியை தூண்டக்கூடியது. இது ரொம்ப மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த குழம்பு ரொம்ப பசியை தூண்டக்கூடிய அற்புதமான ஒரு குழம்பு. இதை அடிக்கடி நீங்கள் செய்து சாப்பிட்லாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. அந்த எண்ணெயை விட்டு அதை அப்படியே அரித்து எடுத்துக்கிறேன்.
அதே எண்ணெயில் அந்த பேனில் ஒரு எட்டுலேருந்து பத்து பல் அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது, சுவையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவு பொன்னிறமாக வரும்போது ஒரு தக்காளி, நல்லா சிவப்பு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான பெருங்காயம் உப்பு ரெண்டையும் சேர்த்து விடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புதினாவை இது ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அந்த புதினாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். புதினா இதில் நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். இது வேகும் போதே நல்ல சூப்பரான ஒரு மணமாக இருக்கும். இந்த பச்சை பசைன்னு அந்த புதினா பார்க்கும்போதே பசியை தூண்டக்கூடியதாக இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த Pudhina Kuzhambu ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறதுக்காக இல்லை, நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடி பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். எல்லாருக்குமே பிடித்தமான இந்த சுவை தான். நான் நிறைய அடிக்கடி செய்கிறது உண்டு. இந்த ரெசிபி போடணுங்கிறதுக்காகவே இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு சூப்பரான ரெசிபி இது. இப்போ நல்ல புதினா வதங்கிடுச்சு. ஓரளவு புதினா நல்லா வதங்கிடுச்சுன்னா குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம், பூண்டு, தக்காளி, புதினா எல்லாமே ரெடியாக வதங்கிடுச்சு. ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம அந்த பருப்பு எல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, உப்பு, புளி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், சமையல் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு தாளிச்சு விடுங்க. இப்போ நம்ம எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கடுகு, பெருங்காயம், கடுகு உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் மட்டும்தான் இதில் தாளிக்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அதை கொஞ்சம் டைல்யூட் பண்ணிவிட்டு இதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. அது நல்லா கெட்டியாக இருக்கும், சட்னி மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணிக்கோங்க. இது நல்லா எடுத்து விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு அதையும் கொண்டு வந்து விட்டுருங்க. இது நல்லா அப்படியே மிதமான தீயில் நல்லா சுண்டி வரும். சுண்டி அந்த குழம்பு பக்குவத்துக்கு வரும். இந்த காரத்துக்கு நம்ம இது வரைக்கும் எதுவுமே சேர்க்கலை. இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம மிளகாய் எதுவுமே ஏற்கனவே சேர்க்கலை. ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள் சேருங்க. இந்த குழம்புக்கு சுவை கூட்டும். செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். இந்த சாம்பார் மிளகாய் தூள் தூளோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வீட்டு பொடி தான், சூப்பராக இருக்கும். இது நல்லா சேர்ந்து நல்லா சுண்டி எண்ணெய் விட்டு வந்துடும். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். அது அப்படியே நல்லா சைடில் விட்டு வரும். அந்த அளவுக்கு நல்லா சுண்டிட்டு மிதமான தீயில சுண்டி வந்துருச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பசியை தூண்டக்கூடிய Pudhina Kuzhambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கம கமன்னு இந்த Pudhina Kuzhambu சாதம், இட்லி, தோசை அப்படின்னு எது கூட வேணாலும் பரிமாறலாம். சூடான சாதத்தோட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோடு இதை சர்வ் பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான அட்டகாசமான ரெசிபி. எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த குழம்பை இப்போ சூடான சாதத்தோட நான் பரிமாற போகிறேன். நீங்களும் வாங்க, சுவையை ரசிக்கலாம். Thanks for வாட்சிங்.